அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜெயகாவ்யா. வகுப்பு 5, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Cheranmahadevi, திருநெல்வேலி மாவட்டம். நான் இப்பொழுது ஊஞ்சல் இதழிலிருந்து கதை கூற வந்துள்ளேன். சிங்கத்தின் பிறந்த நாள். காட்டில் வயதான சிங்கம் ஒன்று வாழ்ந்து வந்தது. சிங்கத்திற்கு பிறந்த நாள் கொண்டாட காட்டிலுள்ள விலங்குகள் எல்லாம் முடிவு செய்தன. தங்களால் என்ன முடியுமோ அதை கொண்டு வந்து கொடுத்து வாழ்த்து சொல்ல திட்டமிட்டன. முயல் ஒரு கோணிப்பை நிறைய கேரட் கொண்டு வந்து நண்பர்களிடம் காட்டியது. சிங்கம் கேரட் சாப்பிடாது என்றது ஓநாய். வயதான சிங்கத்திற்கு இதுவே அதிகம்தான் என்றது நரி. மீன் ஒன்றை கொண்டு வந்தது கொக்கு. இந்த ஒரு மீன் எல்லாம் சிங்கத்துக்கு பத்தாது என்றது ஓநாய். கொக்கு தலை தலை குனிந்து முயலை பார்த்தது. நிறைய கரும்புகளை கொண்டு வந்திருந்தது யானை. என்ன யானையாரே, எல்லோரும் அவங்க அவங்க சாப்பிடுற உணவையே எடுத்து வரீங்க, சிங்கம் சாப்பிடுற மாதிரி யாரும் எடுத்து வரலையா என்றது ஓநாய். எங்களால் என்ன முடியுமோ அதை தான் நாங்கள் கொண்டு வர முடியும் என்றது யானை. நரியும் ஓநாயும் ஒருவர் ஒருவர் பார்த்து சிரித்துவிட்டு சிங்கத்திடம் நல்ல பெயர் வாங்குவதற்காக சிங்கம் விரும்பும் இறைச்சியை தேடி சென்றன. தாங்கள் கொண்டு வந்ததை சிங்கத்திடம் கொடுத்து வாழ்த்து சொன்ன யானை, முயல், கொக்கு ஆகிய மூவரும் நடந்தவற்றை சிங்கத்திடம் கூறினார். உங்கள் அன்பிற்கு நன்றி நண்பர்களே. உங்கள் அன்பு பரிசை நான் மனம் பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறேன் என்றது சிங்கம். காலில் அம்பை சுமந்து வந்த நரியும் ஓநாயும், என்ன ஆனது நண்பர்களே என்றது சிங்கம். உங்களுக்கு பிடிக்கும் என்று இறைச்சியை தேடிச் சென்றோம். வேடன் ஒருவன் விட்ட அம்பு எங்கள் காலில் குத்திவிட்டது என்றன. நான் உங்களை கவனித்துக் கொண்டுதான் இருந்தேன். வேடன் முன்பே வேட்டையாடி வந்திருந்ததை நீங்கள் திருட முயன்றீர்கள். அதனால் வேடன் உங்களை குத்திவிட்டான் என்றது சிங்கம். எல்லோரிடமும் ஓநாயும் நரியும் மன்னிப்பு கேட்டுவிட்டு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சிங்கமே என்றன. நன்றி.